வணக்கம் நண்பர்களே, டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் அப்டேட் EPFO மற்றும் அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு நிம்மதியான செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. EPFO ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மத்திய மாநில அரசு ஓய்வூதியதாரர்களுக்காக டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பெறும் முறையை மத்திய அரசு மேலும் எளிமைப்படுத்தி உள்ளது. இனி ஓய்வூதியதாரர்கள் நேரில் அலுவலகங்களுக்கு செல்லாமல் அருகில் உள்ள அரசு இ-சேவை மையங்கள் மூலம் வெறும் ரூபாய் 10 கட்டணம் செலுத்தி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை பெறலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஓய்வூதியம் தொடர்ந்து கிடைக்க தாங்கள் உயிருடன் இருப்பதை உறுதி செய்ய ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிப்பது கட்டாயம் என்பதால் இந்த புதிய ஏற்பாடு ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் நிவாரணமாக அமைந்துள்ளது. இ-சேவை மையத்தில் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பெற ஓய்வூதியதாரர்கள் ஆதார் எண், பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் PPO எண், வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுடன் மையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு கைரேகை அல்லது கருவிழி ஸ்கேன் மூலம் பயோமெட்ரிக் சரிபார்ப்பு செய்யப்பட்டவுடன் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் உருவாக்கப்படும். பின்னர் உறுதிப்படுத்தும் SMS மற்றும் பிரமான் ID அவர்களின் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்படும். இதன் மூலம் சான்றிதழ் சமர்ப்பிப்பு தானாகவே சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு சென்றடையும். ஓய்வூதியம் என்பது ஒரு நபர் உயிருடன் இருக்கும் காலம் வரை மட்டுமே வழங்கப்பட வேண்டிய நலத்திட்டம் என்பதால் தவறான பண பரிவர்த்தனைகளை தடுப்பதற்காக ஆயுள் சான்றிதழ் அவசியமாகிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள் இதனை சமர்ப்பிக்காவிட்டால் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்பட வாய்ப்பு உள்ளது. இ-சேவை மையங்கள் தவிர ஜீவன் பிரமான் ஃபேஸ் ஆப், உமாங் செயலி, இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி மூலமும் வீட்டிற்கே வந்து சேவை அல்லது வங்கி கிளைகளில் நேரில் சென்று சமர்ப்பிப்பது போன்ற மாற்று வழிகளும் உள்ளன. இந்த டிஜிட்டல் வசதிகள் மூலம் வயதான ஓய்வூதியதாரர்கள் தேவையற்ற அலைச்சல்களை தவிர்த்து தங்களின் ஓய்வூதியம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பென்ஷனர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அங்கங்கே அலைஞ்சு ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த கருவூலம் அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால இதில் வந்து இப்போ வந்து மத்திய அரசு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.